இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் ஆறு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் பதினைந்து முடிய. அக்காலத்தில் இயேசு கலிலேய கடலை கடந்து மறுகரைக்கு சென்றார். அதற்கு திபேரிய கடல் என்றும் பெயருண்டு. உடல் நலமற்றோருக்கு அவர் செய்து வந்த அரும் அடையாளங்களைக் கண்டு மக்கள் பெரும் திரளாய் அவரை பின்தொடர்ந்தனர். இயேசு மலைமேல் ஏறி தம் சீடரோடு அமர்ந்தார். யூதருடைய பாஸ்கா விழா அண்மையில் நிகழவிருந்தது. இயேசு நிமிர்ந்து பார்த்து மக்கள் பெரும் திரளாய் அவரிடம் வருவதைக் கண்டு, இவர்கள் உண்பதற்கு நாம் எங்கிருந்து அப்பம் வாங்கலாம் என்று பிலிப்பிடம் கேட்டார். தாம் செய்ய போவதை அறிந்திருந்தும் அவரை சோதிப்பதற்காகவே இக்கேள்வியை கேட்டார். பிலிப்பு மறுமொழியாக, இருநூறு தெனாரியத்திற்கு அப்பம் வாங்கினாலும் ஆளுக்கு ஒரு சிறு துண்டும் கிடைக்காதே என்றார். அவருடைய சீடருள் ஒருவரும் சீமோன் பேதுருவின் சகோதரருமான அந்திரேயா, இங்கே ஒருவன் இரு இங்கே சிறுவன் ஒருவன் இருக்கிறான். அவனிடம் ஐந்து வாற்கோதுமை அப்பங்களும் இரண்டு மீன்களும் உள்ளன. ஆனால் இத்தனை பேருக்கு இவை எப்படி போதும் என்றார். இயேசு, மக்களை அமரச் செய்யுங்கள் என்றார். அப்பகுதி முழுவதும் புல்தரையாயிருந்தது. அமர்ந்திருந்த ஆண்களின் எண்ணிக்கை ஏறக்குறைய ஐயாயிரம். இயேசு அப்பங்களை எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி அமர்ந்திருந்தோருக்கு கொடுத்தார். அவ்வாறே மீன்களையும் பகிர்ந்தளித்தார். அவர்களுக்கு வேண்டிய மட்டும் கிடைத்தது. அவர்கள் வயிறார உண்ட பின் ஒன்றும் வீணாகாதபடி எஞ்சிய துண்டுகளை சேர்த்து வையுங்கள் என்று தம் சீடரிடம் கூறினார். மக்கள் உண்ட பின் ஐந்து வாற்கோதுமை அப்பங்களிலிருந்து எஞ்சிய துண்டுகளை சேர்த்து சீடர்கள் பன்னிரண்டு கூடைகளில் நிரப்பினார்கள். இயேசு செய்த இந்த அருமடையாளத்தை கண்ட மக்கள், உலகிற்கு வரவிருந்த இறைவாக்கினர் உண்மையில் இவரே என்றார்கள். அவர்கள் வந்து தம்மை பிடித்து கொண்டு போய் அரசராக்க போகிறார்கள் என்பதை உணர்ந்து இயேசு மீண்டும் தனியாய் மலைக்கு சென்றார்.
ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் திருப்பலி ஒப்பு கொடுத்து நான் சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உடல் நலமற்றோருக்கு அரும் அடையாளங்களை செய்தார் என்று. அதாவது நோயாளர்களை முதலிலே குணப்படுத்துகிறார். ஏனென்றால் மனிதன் நலமாக வாழ வேண்டும், ஒவ்வொருவரும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். இதுதான் ஆண்டவருடைய ஆசையாக இருக்கிறது. அவர் உண்டாக்கிய மனிதன் இந்த உலகத்திலே நோய் நொடியின்றி நலமாக மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். எனவே நோய்வாய்ப்பட்டு கிடக்கக்கூடியவர்களை ஆண்டவர் இயேசு தன்னுடைய வார்த்தையினால், தன்னுடைய திருக்கரத்தினால் தொட்டு குணப்படுத்துகிறார். இன்று ஆண்டவருடைய பணியாளர்கள் இப்படியாக நோயாளர்களை குணப்படுத்தக்கூடிய ஒரு பணியை இந்த ஆண்டவர் இயேசுவினுடைய பணியாக ஏற்றுக்கொண்டு செய்கிறார்கள். மருத்துவ பணி, அதிலும் குறிப்பாக சொந்த குடும்பத்தார் கூட கவனித்து கொள்ள மறுக்கக்கூடிய அருவருப்பான நிலையில் இருக்கக்கூடிய காயங்களை எல்லாம் கழுவி அதற்கு மருந்து போட்டு அவர்களுக்கும் பணிவிடை செய்யக்கூடிய அருமையான ஒரு பணி. இன்று எத்தனையோ ஆண்டவருடைய அழைத்தலை பெற்ற பிள்ளைகள் இந்த பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய குடும்பத்திலும் எத்தனையோ நபர்கள் நோய்வாய்ப்பட்டு கிடக்கக்கூடியவர்களை கைவிட்டு விடாமல், அது மனைவியாக இருக்கலாம், கணவனாக இருக்கலாம், பெற்றோராக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், இந்த உறவுகள் நோயாளர்களை அன்போடு கவனித்துக் கொள்ளுகிறார்கள். என் அன்பிற்குரியவர்களே, இறுதி நாளிலே உங்களிடத்திலே கணக்கு கேட்கப்படுகிற பொழுது ஆண்டவர் இதை குறித்து உங்களை பாராட்டுவார். நான் நோயுற்றிருந்தேன், என்னை கவனித்து கொண்டீர்கள் என்று சொல்லுவார். இதைத்தான் ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். ஆண்டவரே, நீர் எப்பொழுது நோயுற்றிருந்தீர்? சின்னம் சிறியவர்களுக்கு செய்த போதெல்லாம் எனக்கே செய்தீர்கள். இதோ உங்கள் குடும்பத்திலே, உங்கள் சமூகத்திலே நோய்வாய்ப்பட்டு கிடக்கக்கூடிய மனிதர்களின் வடிவிலே நான் தான் இருக்கிறேன் என்பதை இறை வார்த்தையின் வழியாய் ஆண்டவர் நமக்கு சொல்லித் தருகிறார்.
அப்படி நோயாளர்களை குணப்படுத்தக்கூடியதை முக்கியமான ஒரு பணியாக கொண்டு தன்னுடைய பணி வாழ்க்கையிலே பயணித்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைய நற்செய்தியினுடைய மைய பகுதியிலே பார்க்கிறோம். நிமிர்ந்து பார்க்கிறார். பெரும் திரளான மக்கள் அவரை நோக்கி வருகிறார்கள். அவர்கள் வருகிற பொழுது அவர்களுக்கு பசிக்குமே, அவர்களுக்கு உணவு கொடுக்க வேண்டுமே, இவர்கள் உண்பதற்கு நாம் எங்கிருந்து அப்பம் வாங்கலாம் என்று யோசிக்கிறார். ஆமன்பிற்குரியவர்களே, இன்று நாம் நினைப்பது போல ஆண்டவர் ஏதோ பெரிய பெரிய காரியங்களை நம்மிடத்தில் எதிர்பார்ப்பவர் போல பெரிய பெரிய இறையியலை, பெரிய தத்துவங்களை நாம் படித்து விட்டால், பேசிவிட்டால், போதித்து விட்டால் அதுதான் ஆண்டவருக்கு பிடித்த காரியம் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். அப்படியல்ல. ஆனால் ஆண்டவர் இயேசுவை பாருங்கள், நோயாளரை குணப்படுத்துகிறார். பின்பு தன்னை நோக்கி வரக்கூடிய மக்கள் பசியோடு இருப்பார்களே, அவர்களுக்கு உணவு கொடுக்க வேண்டுமே என்று சிந்திக்கிறார். ஆம் அன்பிற்குரியவர்களே, பசியோடு இருப்பவனுக்கு உணவு கொடுக்காமல் அவனுக்கு அடிப்படை தேவையாக இருக்கக்கூடிய இந்த வசதியை நாம் செய்து அந்த தேவையை பூர்த்தி செய்யாமல் நாம் அவரிடத்துல ஆண்டவரை குறித்து, விவிலியத்தை குறித்து என்ன பெரிதாக பேசிவிட முடியும்? ஆண்டவர் இயேசு என்ன செய்திருக்கிறார்? நோயாளரை குணப்படுத்தி இருக்கிறார். பசியோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளை பார்த்து அவர்கள் மீது பரிவு கொண்டு அவர்களுக்கு உணவு ஏற்பாடு செய்கிறார். ஆமன்பிற்குரியவர்களே, அவர்கள் வயிறார உண்ட பின் மீதமான அப்பத்தை எடுத்து அதை பத்திரப்படுத்தி வைக்க சொல்லுகிறார். எதற்காக? உணவு அவ்வளவு முக்கியமானது, அதை விரயம் செய்யக்கூடாது. இன்னும் எத்தனையோ நபர்கள் பசியோடு இருக்கிறார்கள், அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். இன்று நாம் எல்லா மக்களும் பசியாறும்படியாக அவர்களுக்காக உழைக்கிறோமா? நோயாளர்கள் நலமோடு வாழ வேண்டும் என்று அவர்களுக்காக உழைக்கிறோமா? சிந்தித்து பார்ப்போம். பல நேரங்களிலே நாம் நோயாளர்களை பார்க்க கூட செல்வதில்லை, நமக்கு நேரமில்லை என்று சொல்லுகிறோம். அவர்களை கவனித்துக் கொள்வதை எரிச்சலாக பார்க்கிறோம். அவர்களை ஒரு சுமையாக நினைக்கிறோம். ஐயோ நோய் வந்து விட்டதே என்று எரிச்சல் படுகிறோம்.
இன்னுமாக உணவுகளிலே நாம் அதிகமான நேரங்களிலே அதை விரயம் செய்கிறோம். அந்த உணவினுடைய மேன்மை, அதனுடைய முக்கியத்துவம் தெரியாமல் எளிதாக நாம் குறை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். எனவே இந்த நாளிலே உணவின் வடிவிலே ஆண்டவரே நமக்கு வருகிறார். அவரை போல நாம் நோயாளரின் மீது அக்கறையோடு இருப்போம். பசியோடு இருப்பவர்களுக்கு உணவு கொடுக்க உழைப்போம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. நோயாளர்களை குணப்படுத்தும் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த புதிய நாளை காணும் ஒரு வாய்ப்பை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறீரே, நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நீரே இவர்களுக்கு நல்ல உடல் உள்ள சுகம் கொடுத்து இவர்களுடைய எண்ணங்களும் ஏக்கங்களும் நிறைவேறும்படியாய் உம்முடைய திருவுளத்தின்படி நீர் ஆசீர்வதித்தருளும். இதோ அந்த நாளில இறை வார்த்தையிலே கேட்டது போல ஆண்டவரே, நோயாளர்களை நாங்கள் அன்போடு கவனித்துக் கொள்ளவும், பசியோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு உணவு கொடுக்கவும் எங்களுக்கு தேவையான அன்பை அருளை தாரும் ஆண்டவரே. பல நேரங்களிலே நாங்கள் நோய்கள் வந்த பொழுது அழுது புலம்பி இருக்கிறோம். நோயாளர்களை கவனித்துக் கொள்வது, நோயாளர்கள் நோயாளர்களை பார்க்கச் செல்வதை நாங்கள் ஒரு சுமையாய் நினைத்திருக்கிறோம். எங்களை மன்னியும் ஆண்டவரே. பசியோடு வந்தவருக்கு ஆண்டவரே நாங்கள் உணவு கொடுக்க தவறி இருக்கிறோம், உதவி செய்ய தவறி இருக்கிறோம். எங்களை மன்னிப்பீராக. இனி வரக்கூடிய நாட்களிலே ஆண்டவரே உம்முடைய அன்பை உம்முடைய வார்த்தையின்படி வாழ்ந்து காட்டும்படியான ஞானத்தை நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலும் குடும்பங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. குடி போதை பழக்க வழக்கங்களில் அடிமைப்பட்டு கிடக்கக்கூடிய பிள்ளைகள், இதோ இவர்களுடைய இந்த குடி நோய்களிலிருந்து இவர்களை விடுதலை பெறும்படியாய் செய்வீராக. ஆண்டவரே, கடன் தொல்லைகளிலிருந்து நாங்கள் மீண்டு வரும்படியாய் எங்களை பாதுகாத்தருளும். எங்கள் தொழிலிலே நாங்கள் ஒரு முன்னேற்றத்தை கண்டு பொருளாதார பெருக்கத்தினால் இந்த கடன் தொல்லையிலிருந்து விடுதலை பெறும்படியாய் செய்தருளும். உழைக்கக்கூடிய ஆர்வத்தையும் உழைப்பிற்கான வாய்ப்பையும் நீர் எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. உம்மை நம்பி ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய மன காயங்களையெல்லாம் ஆண்டவரே நீர் ஆற்றுவீராக. மனதிற்கு அமைதியை தாரும், சமாதானத்தை தாரும். நாங்கள் நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய ஞானத்தை கொடுப்பீராக. தூய ஆவியானவரே, உடைய வரங்களினாலும் கனிகளினாலும் கொடைகளினாலும் உடைய பிள்ளைகளை நீர் நிரப்ப வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். இதோ இந்த நாளிலும் திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஆசீர்வதியும் ஆண்டவரே. எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்கள் இதோ உத்தரிக்க நிலையிலே இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்கு நீரே உடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே இடம் கொடுப்பீராக. எங்களுடைய வாழ்க்கையிலே எந்த தடைகளும் எங்களை முடக்காதபடியாக தடைகளை தாண்டி ஆண்டவரே உம்முடைய வார்த்தையின்படி நாங்கள் உண்மைக்கும் நேர்மைக்கும் சான்று பகரும்படியாய் நீர் ஆசீர்வதியும். இதோ இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் எங்களுக்கு அமையட்டும் ஆண்டவரே. எந்த விபத்தும் எந்த நோய் நொடிகளும் எந்த தீய சிந்தனையும் பழக்க வழக்கங்களும் எங்களை எங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களை நெருங்காதபடியாக ஆண்டவரே உம்முடைய வான தூதர்களின் பாதுகாப்பில் நீரே நல்ல ஆயனாய் இருந்து எங்களை கரம் பிடித்து வழிநடத்த வேண்டுமாக எங்கள் மீட்பராகி கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.